அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
உன் வலக்கையை பற்றி பிடித்து அன்பு தெய்வமே, ஆறுதலாய் ஆதரவாய் என்றும் இருப்பவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம். வலக்கை உறுதியானது. நாம் செய்யும் எல்லா வேலைகள் பணிகளுக்கு மிக மிக தேவைப்படுவது. நாம் சாப்பிடுவது, எழுதுவது, காரியங்களை செய்வது முக்கியத்துவம் பெற்றது. வலது கரத்தின் ஆசீர் மிக மிக முக்கியமானது. வாழ்வில் பல்வேறு அடிபட்டு வேதனையில் வாடி நிற்கும் வேளையில், கஷ்டத்திலும் கவலையிலும் மீள முடியாமல் தவிக்கும் போதும், ஆதரவற்று தன்னந்தனிமையாய் நிற்கும் போதும், உள்ளம் உடைந்து போய் துயரத்தில் வாடும் போது, அருகே இருந்து அரவணைக்க, தைரியம் சொல்ல, நான் இருக்கிறேன் என்கிற நம்பிக்கையை கொடுக்க யாரும் இல்லாமல் பொங்கி வரும் அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் கண்ணீரோடு வாழ்வு கடந்து போகும்போது, ஆண்டவரே, நீர் எங்கள் அருகே வந்து எங்கள் வலது கரத்தை பிடித்து தூக்கிவிட்டு நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை கொடுக்கிற இந்த உன்னத பாச பிணைப்பை 38 ஆண்டு பிணியால் அனுபவித்தார். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பிறர் இதே போல துயரத்தில், நோயில், கஷ்டத்தில் வாடும் பொழுது அருகே இருந்து அவர்களுடைய வலது கரத்தை பிடித்து நான் இருக்கிறேன் என்கிற நம்பிக்கையை கொடுத்து எங்களுடைய அன்பை எங்களுடைய செயல்களில் காண்பித்து வாழ எங்களுக்கு வரம் தரும்படி வேண்டுகிறோம். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.